அஸ்வெசும 2,500 ரூபாய் மற்றும் 5,000 ரூபாய் ஜூன் மாத விசேட நிலுவை கொடுப்பனவுகள் தற்போது வங்கிகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும இதுவரை கிடைக்காத நிலுவை கொடுப்பனவுகளான 2,500 ரூபாய் மற்றும் 5,000 ரூபாய் பெறுபவர்களுக்கான கொடுப்பனவுகள் June 25 முதல், அதாவது நேற்று முதல் வங்கிகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. தொலைபேசியில் SMS மூலம் அல்லது உங்களுடைய மேன்முறையீடு Search மூலமோ நீங்கள் உங்களுடைய தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். நிலையற்ற வருமானம் உடையவர்கள், அதாவது 2,500 ரூபாய் அஸ்வெசும பெற்று வந்தவர்கள் மொத்தம் 4 லட்சம் குடும்பங்களுக்காக இதுவரை கொடுப்பனவு செலுத்தப்படாத 6 மாதங்களுக்காக ஜனவரி முதல் அதிகரிக்கப்பட்ட 5,000 ரூபாய் கொடுப்பனவாக மொத்தம் 30,000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. நிலையற்ற வருமானம் பெறுபவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கை 2 அல்லது 2க்கு குறைவாக இருந்தால் அந்த தொகையில் பாதி மாத்திரமே வழங்கப்படும். ஆகவே ஏற்கனவே 1250 ரூபாய் பெற்று வந்தவர்கள், 2500 ரூபாய் பெற்று வந்தவர்கள் 6 மாதங்களுக்காக மொத்தம் 15,000 ரூபாய் கொடுப்பனவை பெறுவார்கள். ஆபத்துக்குட்பட்டவர்கள், அதாவது 5,000 ரூபாய் அஸ்வெசும பெற்று வந்தவர்களுக்காக இதுவரை கொடுப்பனவு செலுத்தப்படாத 3 மாதங்களுக்காக மாதாந்தம் 5,000 ரூபாய் வீதம் 15,000 ரூபாய் கொடுப்பனவு செலுத்தப்படுவார்கள். இதில் மொத்தம் 4 லட்சம் குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தன. அத்துடன் 5,000 ரூபாய் அஸ்வெசும பெறுவதற்கான குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கை 2 அல்லது 2க்கு குறைவாக இருந்தால் அந்த தொகையில் பாதி மாத்திரமே வழங்கப்படும். ஆகவே 2,500 ரூபாய் வீதம் 3 மாதங்களுக்காக 7,500 ரூபாய் வரவைக்கப்பட்டிருக்கும். 2024 ஜூலை முதல் அஸ்வெசும நலன்புரி நன்மை கொடுப்பனவாக நிலையற்ற வருமானம் பெறுபவர்கள் மற்றும் ஆபத்துக்குட்பட்ட இருவரையும் சேர்த்து அரசாங்கம் 8 லட்சம் குடும்பங்களுக்காக மாதாந்தம் 5,000 ரூபாய் கொடுப்பனவை வழங்க எதிர்பார்த்துள்ளது. இவர்களுக்குரிய கொடுப்பனவு காலம் 6 மாதங்களாகும். 2024 ஜூலை 1 முதல் 2024 டிசம்பர் 31 வரையாகும். குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கை 2 அல்லது 2க்கு குறைவாக இருந்தால் இது கொடுப்பனவில் பாதி மாத்திரமே வழங்கப்படும். ஆகவே மாதாந்தம் 2,500 ரூபாய் அஸ்வெசும பெறுவார்கள். மேலும் இதுவரை கொடுப்பனவுகளை பெறாத மேன்முறையீடு மற்றும் ஆட்சேபனை செய்வதற்கான கொடுப்பனவுகளும் எதிர்வரும் வாரங்களில் கிடைக்கும். ஆகவே நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை.
Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.